திடீர்னு சாமி இறங்கி வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கேட்டு நமக்கு ஒரு வரம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஏதாவது ஒரு சூழ்நிலையில எல்லாருமே நம்ம யோசிச்சு பார்த்துருப்போம். ஆனா ஒரு முனிவர் இருந்தாராம். அவர் எந்த வரமுமே இறைவனை கேட்டதே இல்லையா, எப்போதும் கடவுளை நினைச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ ஒரு நாள் எல்லாரும் வரம் கேட்காங்க, இன்ன வேணும் என்ன வேணும்னு கேட்காங்க, முக்தி வேணும்னு வேற கேட்காங்க. நம்ம என்ன கேட்கணும்னு தெரிஞ்சு கேட்கணும்னு முக்தி கேட்போம், பிறவாமை வேண்டும் அப்படின்னு ஔவையார் கேட்க மாதிரி எல்லாரும் கேட்காங்க. இந்த முனிவர் மட்டும் எதுவுமே கேட்க மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் இறங்கி வந்தாராம். அப்படி வரையில அந்த முனிவர் என்ன செஞ்சாராம், ஒரு துணியை ஊசி வச்சு தச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ அவர்கிட்ட முன்னாடி வந்து நின்னோடனே, வாங்க கடவுளே, நீங்க தான் கடவுளா, நல்லா இருக்கீங்களா என்னதுன்னு கேட்டு அவரை பணிஞ்சு வணங்கி மறுபடியும் அமர்ந்துக்கிட்டாராம். அப்ப அந்த கடவுள் கேட்கட்டாராம், நான் வந்தா யாருக்குனாலும் ஏதாவது வரம் கொடுப்பேன், உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே முனிவர் சொன்னாராம், இந்த ஊசி இருக்குல்ல, இந்த ஊசி நான் தைக்க தைக்க பின்னாடியே இந்த நூல் வரணும்னு எனக்கு வரம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாராம். நீங்க ஊசி தைக்க தைக்க நூல் தன்னால வரும், அதுக்கு தனியா வரம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாராம் கடவுள். முனிவர் சொன்னாராம், என்னோட உழைப்பை கொடுக்கேன், என்னோட வேலையை நான் செய்கிறேன், அதனால எனக்கு எந்த வரமும் அவசியம் இல்லை, எனக்கு தேவையானதை எனக்கு வேண்டியதை எல்லாத்தையும் நீங்களே கொடுத்துட்டீங்க போதும்னு சொன்னாராம். அப்படித்தாங்க நம்மளோட உழைப்பை முனைப்போட செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தனியா வரம்னு ஒண்ணு தேவையில்லை, வர வேண்டியது வந்துகிட்டே இருக்கும்.